ஒரு குழுவில் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆகியோர் உள்ளனர். அவர்கள் 20% ஆண்கள், 50% பெண்கள் மற்றும் மீதமுள்ள குழந்தைகள் மற்றும் அவர்களின் சராசரி எடைகள் முறையே 45 கிலோகிராம், 60 கிலோகிராம் மற்றும் 20 கிலோகிராம் ஆகும். எனில் அந்த குழுவின் சராசரி எடை எவ்வளவு? ஓகே, பாருங்க, இங்க யாரா இருக்காங்க? ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. இப்ப ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா 20%, பெண்கள் 50%, மீதமுள்ள குழந்தைகள். அப்ப எவ்வளவு இருப்பாங்க? மொத்தம் 100% தானே. அப்ப மொத்தம் 70% ரிமைனிங் எவ்வளவு இருக்கும்? 30%. இப்ப ஆண்கள் சராசரி எவ்வளோ? 45, பெண்கள் வந்து எவ்வளோ? 60, குழந்தைகள் வந்து எவ்வளோ? 20. ஓகேங்களா? இப்ப என்ன பண்ண போறோம்னா, இங்க மொத்தம் 100% கொடுத்தோமா, 2 5 3 அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா 20%, 50%, 30%. இது என்ன வச்சுக்கலாம்? இப்ப 2 ஆண்கள், 5 பெண்கள், 3 குழந்தைகள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏ அப்படி எடுத்தோம்னா இங்க 20%னா 2, 50%னா 5, 30%னா 3. ஓகேங்களா? அப்ப ஆண்கள் 2 பேரு, பெண்கள் 5 பேரு, குழந்தைகள் 3. மொத்தம் பேர் ஆயிட்டாங்க? மொத்தம் 10 பேர் ஆயிட்டாங்க. ஓகேங்களா? மொத்தம் எத்தனை பேரு? 10 பேர் ஆயிட்டாங்க. இப்ப 2 45 90, 5 இன்ட்டு 60 300, 3 இன்ட்டு 20 60. ஓகே, அப்ப மொத்தமா கூட்டின வரும் 390, 450. அப்ப 450 கூடுதல். மொத்தத்துல பேரு 10 பேரு. அப்ப ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். அப்ப ஆன்சர் வரும் 45. அப்ப சராசரி எடை எவ்வளவு வரும்? 45 அப்படின்னு வந்திருக்கும்.